வணக்கம் நண்பர்களே, welcome to Kairali சமையல். கைரளி சமையலை முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி வைங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, கேரளாவில் மாங்காய் பச்சடி. இந்த மாங்காய் சீசன் தொடங்கிருச்சுன்னா மாங்காவே மாங்காய் தான். சாப்பாட்டுக்கு மாங்காய், சப்பாத்திக்கு மாங்காய், ஊறுகாய் ப்ரிசர்வ் பண்ணி பத்திரப்படுத்தி ஒரு வருஷத்துக்கு வேண்டிய மாங்காய், விதவிதமான மாங்காய் ரெசிபீஸு ஒன்று ஒன்றா நம்மளும் மெதுவாக பார்க்கலாம். அதுக்கு வந்து இன்றைக்கி சோறு கூட சாப்பிட்றதுக்கு, நம்ம மத்தியான சாப்பாட்டுக்கு சோறு கூட லஞ்சு கூட சாப்பிட்றதுக்கு ஒரு விபவம் என்ன அப்படின்னா, இந்த செனச்ச மாங்கான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா செங்காய், பழுத்தும் பழுக்காமல் இருக்கிற செங்காய் எடுத்துட்டு கொத்தி கொத்தி அரியணும். அப்படின்னா சின்ன சின்னதாக இந்த கேபேஜெல்லாம் அரியிற மாதிரி மாங்காவை பிடிச்சிட்டு கத்திக்கு இப்படி கொத்தி கொத்தி அரிவாங்க. அப்படி அரிஞ்சது நான். ஆனால் ஆக்சுவலி சாப்பரில் போட்டு தான் அரிஞ்சேன். அது ஒரு சிம்பிள் ரெசிபி, ஆனால் சூப்பர் டேஸ்ட்டு. அதை வந்து ஒன்று செஞ்சிடலாம். அதுக்கு இன்க்ரீடியன்ஸுமே இவ்வளோ தான் தேவை. பச்சை மிளகாய், கடுகு தாளிக்க கருவேப்பிலை, வெங்காயம், வத்தல் மிளகா, எண்ணெய், கொஞ்சம் தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால், அவ்வளோதான். நம்ம வந்து இன்றைக்கி கிச்சனில் போய் செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தேங்காய் எண்ணெயோ சன்ஃப்ளவர் ஆயிலோ என்ன வேணாலும் யூஸ் பண்ணலாம். பொதுவாக தேங்காய் எண்ணெய் யூஸ்னால் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டு. எண்ணெய் சூடான உடனே கடுகு போட்டுட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமேலு வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் மிளகாய் இதை போட்டு நல்லா வணக்கணும். இந்த அளவு வணங்கினதுக்கப்புறமேலு நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமேலு மாங்காயை போடணும். மாங்காயை போட்டு வேக வைக்க வேண்டாம். இந்த கூடவே அந்த பச்சை மிளகாவும் போட்டால் போதும். ஜஸ்ட்டு ஒன்று அந்த எண்ணெய் ஈரப்பதம், எண்ணெய் பதம் இல்லை, ஈரப்பதம் போனால் போதும். ஒன்று அது ஜூஸி ஆனால் போதும். எல்லா இடத்துலையும் அந்த சூடு பட்டு அந்த ஆவி ஒன்று எல்லா இடத்துலையும் பட்டால் போதும். அந்த அளவு குக் ஆனால் போதும். ஏன்னா அது வந்து இந்த சூட்டில் படும்போதே அது பாதி வெந்துடும். அப்புறம் நம்ம கிளறும் போது அடுத்த பாதிரியும் வெந்துடும். மிச்ச பாதி <laughs> எப்போ வேகும் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது வெந்துடும். அப்படி இந்த அளவு வெந்தால் போதும்.
இப்போ ஏறக்குறைய ரெண்டு நிமிஷம் அது வெந்துருச்சு, போதும். இனி வந்து கெட்டியான தேங்காய் பால், ஒரு தேங்காயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்த கெட்டியான தேங்காய் பால், அதை ஊற்றின உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கொதிக்கக்கூடாது. மஞ்சத்தூள் மிளகாத்தூள் அந்த மாதிரி ஒரு ஒன்றும் செய்ய வேண்டிய வேலையே இல்லை. ஆனால் இது ஒரு சூப்பர் டிஷ்ஷு. இப்போ வந்து உப்பு சேர்த்துடலாம். இப்போ வந்து ஒரு சேர்வை கூட சேர்க்க வேண்டியது இருக்குது. அது என்னென்னா, இந்த கடுகை வந்து இடிகல்லில் போட்டு இடிச்சிட்டு அந்த சூட்டோட போட்டுடணும், அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அப்போ இந்த மாங்காய் பச்சடி எல்லோரும் செய்வீங்கள்ல, வீட்டில் செய்வீங்கள்ல? ஒரே ஒரு மாங்காய் எடுத்து செங்காயாக பார்த்து ஒரு டிஷ்ஷு செஞ்சால் நல்ல டேஸ்ட்டு. நமக்கு டெய்லி சாப்பிட்ற அளவை விட ஒரு பிடி சோறு ஜாஸ்தி சாப்பிடுவோம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாளைக்கு செஞ்சு பார்க்கும்போது அது நல்லா இருக்கும்ல. ம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் உங்களோட அபிப்பிராயங்களை எங்களுக்கு தெரிவிக்கவும். Thank you.